நண்பர்களுக்கு வணக்கம். மிக ஒரு கவனிக்கத்தக்க ஒரு வீடியோ பதிவு. நாம் சேனலில் ஏற்கனவே ஒரு 2 வீடியோ பதிவுகள் வந்து போட்டுருந்தோம். மிக ஒரு முக்கியமான விஷயம் அது. என்ன அந்த வீடியோ பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதிதிராவிட நலத்துறை பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையோட மேற்பார்வையில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தமிழக முதல்வருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கோரிக்கை கடிதம் எழுதியிருந்தார். சரிங்களா? சமூக பள்ளிகள்னு பெயர் மாற்றணும்னு சொல்லி கூட கடிதம் எழுதியிருந்தார். பள்ளிக்கல்வித்துறையோட மேற்பார்வையில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே அடுத்த இரண்டொரு தினங்களில் ஆதிதிராவிட நலத்துறை பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையோட மேற்பார்வையில் போனால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு விளைவை சிவகாமி ஐஏஎஸ் அவங்க வந்து பத்திரிகையில் கொடுத்துருந்தது நம்ம வந்து செய்தியாக போட்டுருந்தோம். சரிங்களா? என்ன நடைமுறையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிதிராவிட நலத்துறை பள்ளிகளில் ஆசிரியர் நியமனங்கள் எல்லாம் ஆதி திராவிடர்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? ஆதிதிராவிட நலத்துறை பள்ளிகளில் ஆசிரியர் பணியிடங்களில் பொறுத்த வரைக்கும் ஆதி திராவிடர்களுக்கு முன்னுரிமை அளிக்கிறாங்க. 2013 வரைக்குமே அப்படி தான் வந்து முன்னுரிமை அளித்து தான் பணி நியமனம் மேற்கொள்ளப்பட்டது. அதை எதிர்த்து வழக்கம் தொடுத்திருந்தாங்க. வழக்கம் முடிவுக்கு வந்தது. சரிங்களா? ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகளில் ஆதி திராவிடர்களுக்கு முன்னுரிமை அப்படி இருக்கிற ஒரு சூழலில் பள்ளிக்கல்வித்துறையோட மேற்பார்வையில் போனால் அந்த விதிகளுக்கு உட்பட்டு தான் பணி நியமனங்கள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரி நண்பர்களே, நேற்று வந்து தமிழக முதல்வர் அவருக்கும் மீண்டும் வந்து கோரிக்கை விடுத்திருப்பாங்க போல். அதற்கு வந்து தமிழக முதல்வர் பதில் அளித்திருக்கிறார். என்ன பதில் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது ஸ்க்ரீனில் படிக்கிறேன் பாருங்கள். ஆதிதிராவிட நலத்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளை பொது நீரோட்டத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. பொது நீரோட்டத்துக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. முதற்கட்டமாக அப்பள்ளிகளின் கல்வித்தரத்தை மேம்படுத்த ஆசிரியர்களுக்கான பயிற்சி வகுப்புகள், அறிவுத்திறன் வகுப்பு, கணினி பயிற்சி போன்றவை பள்ளிக்கல்வித்துறையின் வழிகாட்டுதலின்படி செயல்படுத்தப்படும். பயிற்சி வகுப்புள்ள ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறையோட வழிகாட்டுதலின்படி செயல்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பள்ளிகளை நிர்வகிப்பது தொடர்ந்து ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறையின் கைவசமே இருக்கும். பள்ளிகளை நிர்வகிக்கிறது ஆதிதிராவிடர் நலத்துறையின் பழங்குடியினரோட நலத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கும், கைவசமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளிகளில் காலி பணியிடங்களை நிரப்புதல், பணி அமைப்பை நிர்வகித்தல், நிர்வாகப் பணிகளை கையாளுதல் போன்றவற்றை அத்துறையே செயல்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா?
பள்ளிகளில் காலி பணியிடங்களை நிரப்புறது முதற்கொண்டு பள்ளிகளை நிர்வகிப்பது, பணி நிர்வாகம், கையாளுதல் எல்லாமே அந்த துறையோட கட்டுப்பாட்டிலே இருக்கும் அப்படின்னு வந்து அந்த துறையே செயல்படுத்தும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.